அதாவது வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடியது சம்பத்து தாரை. ஸோ அந்த சம்பத்து தாரை அப்படிங்கிற அந்த எண்களை அவங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு பிரகாரம் அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ்ல மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருமானம் பல மடங்கா பெருகி கொண்டே போகும். என்னுடைய அக்கௌண்ட்ல பணமே நிற்க மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, உங்க அக்கௌண்ட் பேங்க் பேலன்ஸ் எப்படி மெயின்டைன் பண்றீங்கன்னு கேட்பேன். அவங்க ஒரு நம்பர்ஸ்ல சொல்லுவாங்கன்னா ஒரு ஐநூறுரூவா மெயின்டைன் பண்ணுவாங்க, இல்லை ஒரு ஆயிரம் ரூபா வச்சிருப்பேன், இல்லை ஒரு முந்நூறுரூவா தான் மினிமம் ஜீரோ பேலன்ஸ் கூட போகும் அப்படின்வாங்க. நீங்க இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். முந்நூறுரூவா மெயின்டைன் பண்ணால் முந்நூறுரூவா தான் நமக்கு வரும். மூவாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணால் மூவாயிரம் ரூபா வரும். முப்பதாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணால் முப்பதாயிரம் ரூபா. இதுதான் நம்பருடைய ஃப்ரீக்குவன்சி பேலன்ஸ்.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க, Ranipet Ranjith, தாந்திரீக ஜோதிடர். சோ இவர்கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. இன்றைய காலகட்டத்துல வந்து நம்ம எல்லாருக்குமே பணம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய முக்கியமான தேவையா இருக்கு. இதுல ஒரு சில பேர் நிறைய சம்பாதிப்பாங்க, சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு அந்த பணம் வந்து பத்தவே பத்தாதுன்னுவாங்க. சில பேர்கிட்ட எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பணம் சேரல அப்படின்வாங்க. சோ இன்னைக்கு வந்து இந்த பணம் சார்ந்த ஒரு முக்கியமான பதிவை தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், அதாவது இந்த பேங்க் பேலன்ஸை வச்சு நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறதா மக்கள் சொன்னாங்க.
கண்டிப்பா.
நாங்களுமே நிறைய ஊடகத்துல பார்த்திருக்கோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எப்படி சார் இந்த பேங்க் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்றது?
அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்துல அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். ஸோ அவங்க ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்த போது அவங்க எதாவது எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஸோ அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சம்பத்து தாரையில் வரக்கூடிய எண்களில் வந்து அவங்களுடைய பேங்க் பேலன்ஸில் மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா அந்த சம்பத்து அப்படின்னாலே என்ன அப்படின்னா பணம் தான். அதாவது வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடியது சம்பத்து தாரை. ஸோ அந்த சம்பத்து தாரை அப்படிங்கிற அந்த எண்களை அவங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு பிரகாரம் அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ்ல மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருமானம் பல மடங்கா பெருகி கொண்டே போகும். ஒரு பர்சன்டேஜ் வந்து அந்த சம்பத்து தாரையில் இருக்கக்கூடிய அந்த எண்களை அமௌண்ட்டை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் இல்லை டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாமல் two thousand three hundred two thousand one hundred இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் கூட இருக்கிற பணம் எல்லாமே கரைஞ்சு போயிடும். இது ஒரு ஃப்ரீக்குவன்சி லெவல். ஸோ இன்னைக்கு எல்லாமே பிளானட்ஸ் வந்து நம்பர்ஸ் பேஸில் தான் வேலை செய்யுது. இது வந்து ஃபாஸ்ட் அண்ட் ரெமடி. ரொம்ப ரொம்ப இப்போ நம்மளுடைய கலிகாலத்தில் மக்கள் வந்து பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காக மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி வந்து பேங்க்ல வந்து ஸ்டோர் பண்ணி லாக் பண்ணி வைப்பாங்க. இந்த எல்ஐசி பாலிசி, அப்புறம் வந்து வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட், லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஜுவல்லில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இப்போ நிறைய ஆட்லாம் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து தங்க நகை கடன் அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூபா இருந்தாலும் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம், ஐநூறுரூபா இருந்தாலும் சேவிங்ஸ் பண்ணலாம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இப்போ ஆடாவே பார்க்குறோம். ஸோ அந்த ஆட் பார்க்கும்போது அந்த நகையை வந்து பணமாக வந்து மாற்றும் போது அந்த பணத்தை வந்து நம்மளுடைய பேங்க் பேலன்ஸில் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது மோஸ்ட்லி யாருக்குமே தெரியறதே கிடையாது. ஸோ அது எப்படி மெயின்டைன் பண்ணால் சரியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பொதுவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜென்ம நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதிக்கு ஃபேவரான அடுத்த நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்ப்போம். இப்போ இந்த ஜாதக கட்டத்துல பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு. இந்த மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. அவங்களுடைய சம்பத்து நட்சத்திரம் அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரமா வரும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான நம்பர் நம்ம வந்து அங்க போட்டிருக்கோம். அது வந்து பாசிட்டிவ் நம்பர். அந்த ரெண்டாவது அந்த பன்னெண்டாவது நம்பரும் அந்த மூணு அப்படிங்கிற நம்பரும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஐந்தாவது பாவகமான அந்த மிதுன வீட்டுல அந்த மூணாம் நம்பரும் பன்னிரெண்டாம் நம்பரும் இடம்பெறும்.
ம்.
அப்போ மூணாம் நம்பர் அப்படின்றது நம்ம என்ன மாதிரி பேங்க் பேலன்ஸ்ல சம்பத்து தாரையில வச்சுக்கணும் அப்படின்னா, ஏன்னா இவங்க பிறந்த நல்லா நோட் பண்ணுங்க, திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசத்தினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவுடைய நட்சத்திரம். அப்போ குருவுடைய நம்பர் என்னன்னா நம்பர் மூணு பன்னெண்டு தான் அங்க ஹைலைட் பண்ணிருக்கோம். ஆனா குருவுடைய நம்பர்ஸ் இன்னும் நிறையவே இருக்கு. அப்போ அந்த மூணு நம்பர் பன்னெண்டாம் நம்பர்ல இந்த லக்னக்காரங்க இந்த மூணாயிரம் ரூபாய், முந்நூறு ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், மூணு லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் பேலன்ஸை பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு க்ரோத் லெவல் நல்லாவே இருக்கும். அந்த பேங்க் பேலன்ஸ் ஏறிக்கிட்டே போகும். அதே மாதிரி thousand two hundred, twelve thousand, one lakh twenty thousand இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாலும் அவங்களுடைய க்ரோத் லெவல், இன்கம் சோர்ஸ் நல்லாவே போகும். இது ஒரு கான்செப்ட்ல வந்து அப்போ லக்னத்துல எந்தெந்த பாவங்கள் அடிப்படையில் வருதுன்னா லக்னத்துக்கு ஐந்தாம் பாவமா வருது. அப்போ ஐந்தாம் பாவம்னா என்ன சொல்லுவோம்? பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவம் குலதெய்வம், ஐந்தாம் பாவம் மனம், ஐந்தாம் பாவங்கிறது மந்திர ஜபம், ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய எண்ணங்களை ஈடேற செய்யக்கூடிய ஒரு வீடு அந்த பாவகம். அப்ப அவங்களுடைய எண்ணம் என்னவா வரும்? பணத்தை சேமிக்கணும்ன்ற எண்ணம் வந்துருச்சு, பணமே நிக்க கையில நிக்க மாட்டேங்குதுன்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்ப மனசு அங்க என்ன நினைக்கணும் அப்படின்னா இவங்களுடைய லக்னத்துக்கு அந்த மனம் சார்ந்த பாவகத்தை ஆக்டிவேட் செஞ்சு அந்த பணத்தை அந்த நம்பர்ல லாக் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய இன்கம் இன்கம் லெவல் வந்து நல்லாவே க்ரோத் ஆகும் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் பாவத்துக்கு மட்டுமே சொல்ல முடியும். அடுத்ததாக அவங்களுடைய ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம வீடு. அந்த ஏழாம் பாவத்துல நம்பர் நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒண்ணு அப்படி இருக்குது. அது என்ன தாராபலன் அடிப்படையில அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சாதகமான தாராபலன்ல வரக்கூடிய நம்பர். ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னது வந்து சம்பத்து தாரையில வரக்கூடிய நம்பர். ரெண்டாவது சாதகமான தாராபலன்ல வரக்கூடிய நம்பர்ல நாற்பத்தி ரெண்டு. அது என்ன சாதகத்தாரை அப்படின்னாக்கா அங்க பூர நட்சத்திரம் வந்து சிம்ம வீட்டுல இருக்கும். பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ குருவுடைய குரு அப்படின்னா பெரும் பணம். இன்னைக்கு வந்து பெரும் பணம் பிளாக்ஸ் எல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பெரும் பணம்னாலே குரு தான். சிறு பணம் அப்படின்னா சுக்கிரனுடைய வீடான ஏழாம் பாவத்துல இருக்கக்கூடிய பணம். அப்ப நாற்பத்தி ரெண்டாம் நம்பரையும் ஐம்பத்தி ஓராவது நம்பரையும் இவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதில் வந்து மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு பணம் வந்து ஃபேவரட்டாகவே வந்துட்டே இருக்கும். அப்போ நாற்பத்தி ரெண்டு எப்படி யூஸ் பண்ணலாம்னா நானூற்றி இருபது ரூபாய், நாலாயிரத்தி இரநூறுவா, அதாவது four thousand two hundred, five thousand one hundred, forty two thousand, forty two lakhs, இந்த மாதிரி வந்து லெவல் போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இவங்களுடைய பத்தாம் பாவம். அப்போ நம்ம ஏழாம் பாவம் சொன்னோம். ஏழாம் பாவம்னா என்ன?
ம்
கம்யூனிகேஷன் மூலியமா வரக்கூடிய இன்கம் ஏர்னிங். அப்போ ஏழாம் பாவங்கிறது என்ன? Life partner. So ஒன்று, இவங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் கணவர் மூலியமாக இன்கம் குரோத் வந்துட்டே இருக்கணும். கணவர் சம்பாரிச்சு மனைவி கிட்ட கொடுக்கறது. அப்படி இல்லைன்னா இவங்க ஒரு ஒரு ஒர்க் பண்றாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, இல்லை ஒரு கம்யூனிகேஷன் ஃபீல்ட் ஏதோ ஒரு சம்திங் பண்றாங்க அப்படின்னா அந்த அது மூலியமாக அவங்களுக்கு ஏழாம் பாவங்கிறது ஆப்போசிட், அதாவது நமக்கு ஆப்போசிட் கிளைண்ட் மூலியமாக அந்த வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு வாடிக்கையாளர்கள் அப்படின்னாலே ஏழாவது பாவகம் தான். அப்ப அவங்க மூலியமா நமக்கு சின்ன சின்ன அமௌண்ட், அந்த சுக்கிரன்ன்றது என்ன சொன்னோம்? சிறு பணம். அப்போ வாடிக்கையாளர்கள் மூலியமாக நமக்கு சிறு சிறு தொகைகள் பணமாக வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பத்தாவது பாவகம். இந்த பாவகம் அப்படிங்கிறது ஓன் பிஸ்னஸ். அப்ப தொழில் மூலியமாக இவங்களுக்கு வருமானம் வரணும். அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஷேமத்தாரையில வரக்கூடிய நம்பர்ஸ் ஆன number sixty eight, number forty one. அப்ப இந்த நம்பர்ஸ் பேஸ்ல அவங்களுடைய பேங்க் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணலாம். So six thousand eight hundred, அறுநூத்தி எண்பது மினிமம் லோ பேலன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது ரூபாய். கொஞ்சம் அப்படியே ஹை ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய், அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாலும் அவங்களுக்கு இன்கம் க்ரோத் லெவல் நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நானூற்றி பத்து ரூபாய், நாலாயிரத்தி நூறு ரூபாய், நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய், நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். இப்படி மெயின்டைன் பண்ணாலும் அவங்களுடைய க்ரோத் லெவல் நல்லா இருக்கும். இது எப்படி மெயின்டைன் பண்றதுன்னா பத்தாம் பாவகம், அதாவது ஓனா ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, இல்லை ஏதோ ஏதாவது ஒரு ஷாப் வச்சிருக்காங்க, இல்லை ஒரு வீட்டில இருந்தே ஒரு சொந்தமா ஒரு டெய்லரிங்கு இல்லைன்னா அந்த ஏதாவது ஒரு ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு சொந்தமா பிஸ்னஸ் ஏர்னிங் பண்ணணும்னா இந்த நம்பர்ஸை மெயின்டைன் பண்ணாக்க இந்த இந்த லெவல்ல இருந்து அவங்களுக்கு இன்கம் க்ரோத் நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் இந்த அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது சம்பத்து தாரையில வரும். Six plus six is equal to twelve. So அங்கே குருவுடைய நம்பர் அவுட்புட்ல வந்துடும். ஸோ சூரியனும் சந்திரனும் இணைந்து குருவுடைய நம்பர் அவுட்புட்ல வரும்பொழுது இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரையில வந்துடும். அப்போ லக்னத்துக்கு பத்தாம் பாவத்துல அந்த நம்பர் வந்துடும். அப்ப சம்பத்து தாரை ஏற்கனவே நம்ம அங்க சம்பத்து தாரை நம்பர் ரெண்டு நம்பர் சொன்னோம். அந்த ரெண்டு நம்பரோட இந்த இந்த ஒரு நம்பரையும் ஆட் பண்ணிக்கிட்டு மூணாவது நம்பரா சம்பத்து தாரையில யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் அறுநூத்தி அறுபது, ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி அறுநூறு, அறுபத்தி ஆறாயிரம், ஆறு லட்சத்தி அறுபதாயிரம். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாலும் பிஸ்னஸ் க்ரோத் லெவல் நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து பதினோராவது பாவகம். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து தன பாவகம்னு சொல்லக்கூடிய பாவகம், லாப பாவகம் சொல்லக்கூடியது லக்னத்துக்கு ரெண்டாம் பாவகமும் பதினோராவது பாவகம் தான் வந்து வருமானம் பிளஸ் லாபம். ஸோ இந்த பாவகத்துல பார்த்தீங்கன்னா என்னென்ன காரகத்துவங்கள் இருக்குன்னாக்கா லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் தனம், குடும்பம், வாக்கு, வருமானம், ஃபேமிலி, இது எல்லாமே இந்த ரெண்டாம் பாவத்துல தான் இருக்கு. ஆனா இந்த ரெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய நம்பர்ஸையும் பதினோராம் பாவத்துல இருக்கக்கூடிய நம்பர்ஸையும் பேங்க் பேலன்ஸா மோஸ்ட்லி அதிகமா யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்கம் க்ரோத் லெவல் நல்லாவே இருக்கும். இதுல வந்து எயிட்டி செவன் அப்படிங்கிற இந்த ஒரு நம்பரை மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இது என்ன தாராபலன் அடிப்படையில வரும் அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா எயிட்டி செவன் அப்படிங்கிறது சாதகமான தாராபலன் அடிப்படையில வரும். என்னன்னா இது வந்து சனியும் கேதுவும் இணைந்து eight plus seven is equal to ஃபிஃப்டீனா மாறும். ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது சூரியன் பிளஸ் புதன் அப்படி மாறும்போது சுக்கிரனுடைய நம்பர் அவுட்புட்ல வந்துறதுனால சாதகமான நட்சத்திரமா அந்த நம்பர் வந்து வேலை செய்யும். இது வந்து பூராட நட்சத்திரத்துல இந்த எண்பத்தி ஏழாம் நம்பர் வந்து சார்ட்ல பார்க்க முடியும். அதனால இது வந்து லக்னத்துக்கு பதினோராவது பாவகம் ஆக்டிவேட் ஆகி சிறப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய எண்களா இந்த நம்பர் வேலை செய்யும். அப்ப எட்நூத்தி எழுபது ரூபாய், எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய், எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அந்த பேஸ்ல இவங்களுடைய பேங்க் பேலன்ஸ்ல மெயின்டைன் பண்ணாலும் இப்படி பணம் வரும். அடுத்தபடியா வந்து லக்னத்திலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஓன் விஷயத்துக்காக, என்னுடைய சேவிங்ஸ்க்கு, எனக்காக நான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னும் போது number ninety three, number eighty four இந்த ரெண்டு நம்பருமே பாத்தீங்கன்னா இவங்களுடைய லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா சம்பத்து தாரையா வர்றதுனால இவங்க வந்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபா, ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணா, தொண்ணூத்தி மூணாயிரம் ரூபாய் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாலும் இவங்களுக்கு பணம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி எட்நூத்தி நாற்பது ரூபா, எட்டாயிரத்தி நானூறு ரூபா, எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் எப்படி மெயின்டைன் பண்ணாலும் பணம் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா லக்ன பாவத்துல இருக்கிறதுனால. ஸோ இதை வந்து குருவோடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல வரக்கூடிய எண்கள். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நம்ம என்ன சொன்னோம்னா அது சம்பத்து தாரையில வரக்கூடிய எண்களா சொன்னோம். ஸோ அதனால லக்ன பாவத்துல இந்த நம்பர்ஸை இப்படிதான் பயன்படுத்துறோம். அடுத்தபடியா லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா number ninety five, number seventy seven. அந்த நம்பர் என்ன அப்படின்னாக்கா ரேவதி நட்சத்திரத்துல வரக்கூடிய ஒரு நம்பர்ஸ் தான் இந்த நைன்டி ஃபைவும் செவன்டி செவனும். ஸோ ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து சேமத்தாரையில வரக்கூடிய நட்சத்திரம். ஆயில்யம் கேட்டை ரேவதி அப்படிங்கிறது இவங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்திலே வர்றதுனால நம்பர் நைன்டி ஃபைவ் ஃப்ரீக்வன்சில தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா, தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணலாம். எழுநூத்தி எழுபது ரூபா, எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் இப்படி மெயின்டைன் பண்ணாலே இவங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள் இதன் அடிப்படையில வரும். ஸோ இதெல்லாம் விட ஒரு பெஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து கிரகங்களை வந்து நம்பர்ஸ் பேஸ்ல தான் வேலை செய்யும். இப்போ நம்ம டைமிங் பார்த்து தான் எந்த ஒரு கால்குலேஷனும் பண்றோம். என்னன்னா ஐயோ டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸ் போகணுமே, ஐயோ டைம் ஆயிடுச்சு ஷூட் போகணுமே அப்படின்ட்டு. என்ன அந்த டைமிங்ல என்ன இருக்கு அப்படின்னா அதுல வந்து கடிகாரங்கள் தான், முட்கள் தான். அது ஒரு எண்களை காட்டுது, அதனுடைய நிமிடங்களை காட்டுது. ஸோ அதன் அடிப்படையில தான் வந்து இந்த உலகமே இயங்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து முன்னேறி போகணும் அப்படின்னா கிரகங்களுடைய காரகத்துவத்தை நம்ம எப்பவுமே எந்த நேரத்திலையும் பயன்படுத்திட்டே இருக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்போ சனி பகவானுடைய காரகத்துவம்னு பார்த்தீங்கன்னா எள் எடுத்துக்கலாம், நல்ல எண்ணெய் எடுத்துக்கலாம், இரும்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கா காசு பணம் வரணும், சனி பகவான் நட்சத்திரம் வந்து நமக்கு திருவாதிரையா, இப்போ வந்து இவங்களுடைய ஜாதகத்திலே பார்க்கலாமே, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சம்பத்து தாரை வந்து குரு பகவானா வர்றாரு, சரிங்களா? புனர்பூசணத்துல சம்பத்து தாரையா வருது. அப்ப குரு பகவானுடைய தானியம் எடுத்தீங்கன்னா கொண்டக்கடலை வரும். அப்ப கொண்டக்கடலை எப்பவுமே அவங்க கையில வச்சுட்டு ஆபீஸ் போக முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியாது. சோ அப்ப கொண்ட கடலையை வந்து யூஸ் பண்ண முடியாது. குருவுடைய காரத்துல மஞ்சள் கலர், எப்பவுமே மஞ்சள் கலரையே நம்ம போட்டுன்னு சுத்திட்டு இருக்க முடியுமா? முடியவே முடியாது. சந்தன பொட்டு வைக்கலாமான்னா வைக்கலாம். ஆனா பேங்க் பேலன்ஸுக்கும் சந்தன பொட்டுக்கும் மஞ்சள் கலருக்கும் நிறைய டிஃப்ரெஷன் இருக்குது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் வந்து பேங்க் பேலன்ஸ்ல வைக்கணும்.
நம்ம பேங்க் பேலன்ஸ்ல கொண்டு போய் மஞ்சள் கலர்ல ஏதாவது ஒரு திங்ஸை வச்சோம்னா பேங்க் பேலன்ஸ் ஏறிடுமான்னா அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. ஏன்னா அதனுடைய ஃப்ரீக்குவன்சி லெவல் வந்து நம்பர்ஸ் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு உயிரோட்டம் உண்டு. அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா நெட்வொர்க்கிங் தான் எல்லாமே. இப்போ நம்ம ஒரு ரிசீவர் இருக்குது, ஒரு ஃபோன் பண்றோம், அதாவது இங்கேருந்து நம்ம டெல்லிக்கு ஃபோன் பண்றோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு டவர் மூலியமாக அந்த சிக்னல் வந்து டியூரேஷன் மாறி எந்த நம்பருக்கு நம்ம கால் பண்றோமோ அந்த நம்பருக்கு அந்த ஃப்ரீக்குவன்சி லெவல் வந்து டச் ஆகும்போது அந்த இருக்கக்கூடிய அந்த நம்பர் அந்த மொபைல்ல ரிங் ஆகும். அப்படி ரிங் ஆகும்போது அதுல யார் நம்மளை கூப்பிடுறாங்கிறத ஆல்ரெடி அவங்களுக்கு சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க, நேம்லாம் போட்டு இது வந்து இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வருது, சென்னையிலேருந்து வருது, இவங்க தான் பேச போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதை அட்டன் பண்ணி பேசும்போது ரெண்டு பேரும் வந்து டைரக்டா வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், மொபைல்லே இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அப்படி பேசும்போது அவங்களுடைய மொபைல் நம்பரும் உங்களுடைய மொபைல் நம்பரும் சம் டிஸ்டன்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன்ல ஏதாவது சம்திங் இஷ்யூ இருந்தது அப்படின்னா நீங்க பேசக்கூடிய சப்ஜெக்ட் ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்டுக்காக பேசலாம், இல்லை ஏதாவது இன்கம் குரோத் பத்தி பேசலாம், இல்லை பணம் ஏதாவது ஒரு விஷயம் பேசலாம். அது அங்க நடக்காம போறதுக்கு காரணமே மொபைல் நம்பர்ஸ் உடைய ஃப்ரீக்குவன்சி தான். ஸோ அந்த ஃப்ரீக்குவன்சி லெவல் கரெக்டா இருந்தா மட்டுமே மொபைல் நம்பர்ஸ் மட்டும் இல்லாம பேங்க் பேலன்ஸ் உடைய ஃப்ரீக்குவன்சி மெயின்டைன் பண்ண பண்ணாலே அதனுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுத்துரும். நான் சொன்ன இந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி நம்பர்ஸை மெயின்டைன் பண்ணாக்கா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ்ல அமௌண்ட் வந்துடும். இது வந்து ரெக்கார்டை நம்ம வந்து ஆல்ரெடி நிறைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வர வச்சே காமிச்சிருக்கோம்.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரத்துல பணம் வரும். இது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து நான் நீங்க கொடு வச்சு கொடுங்க நான் யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு நம்பரை வச்சுக்கிட்டாரு. அவர் வச்ச நம்பருக்கும் நம்ம சொன்ன நம்பருக்கும் முரண்பாடா இருக்கு. நம்ம சொன்ன நம்பர் வச்சாதான் சார் உங்களுக்கு அது மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் எந்த நம்பர்ல வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜாதக பிரகாரம் எல்லாமே டீட்டெயிலாக சர்ச் பண்ணி அந்த குரு எந்த பாவகத்துல அவங்க லக்னத்துல குரு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரா, அதாவது திதி சூன்யத்துல மாட்டியிருக்காரா, இல்ல முடக்கத்துல மாட்டியிருக்காரா, அப்படின்னா தசாபுக்தி நடத்துறாரா, இதையெல்லாமே ஒரு பக்கம் ஆய்வு பண்ணி அந்த குரு பகவான் நல்லா இருக்கும் பட்சத்துல அவர் தசையோ புத்தியோ நடத்துறாரு, இல்ல அந்தர சூட்சமத்திலே அந்த குரு போறார் அப்படின்னா கரெக்டா அந்த சம்பத்துத்தாருடைய நம்பரை வந்து அவருடைய பேங்க் பேலன்ஸ்ல வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துல பணத்தை வர வச்சு காமிச்சிருக்கோம், ரெக்கார்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒருத்தருடைய பேங்க் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணுன்றது இந்த நம்பர்ஸ் உடைய பேஸ்.
இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா சார், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு ஒரு சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது. அது எப்படி நம்மளோட இந்த மாதிரி பேங்க் பேலன்ஸ் வந்து நம்பர்ஸ் வச்சு கால்குலேட் பண்றாங்க, எப்படி ஏறும் அப்படின்னு டவுட்ஸ் வரும் இல்லையா?
ம் ஆமா,
சோ அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்றதுக்கு எப்படி நீங்க சொல்றீங்க?
அதுதான் நாங்க சொல்றோமே இல்லை மேடம். என்னன்னா சம்பத்து அதாவது எல்லாமே பிளானட்ஸ் தான். உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு சம்பத்து தாரையினுடைய கிரகம் இந்த நம்பர்ஸ் தான் வரும் அப்படின்றத நம்ம சொல்றோம். அப்ப இந்த நம்பர்ஸை வச்சா பணம் வரும்னு சொல்றோம். அதை தாண்டி அவங்க ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த நம்பர் எங்க இருந்து வச்சிருக்காங்க அப்படின்றத அவங்க ஜாதகத்திலே நம்ம கண்டுபிடிச்சிருவோம்.
ம்.
ஓகேங்களா? அப்ப அந்த நம்பர் வச்சா, அதாவது என்னுடைய அக்கௌண்ட்ல பணமே நிக்க மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, எனக்கு எவ்வளவு பணம் சம்பாரிச்சாலும் நிக்க மாட்டேங்குது அப்படின்வாங்க. உங்க அக்கௌண்ட் பேங்க் பேலன்ஸ் எப்படி மெயின்டைன் பண்றீங்கன்னு கேட்பேன்.
ம்.
அவங்க ஒரு நம்பர்ஸ்ல சொல்லுவாங்கன்னா, ஒரு ஐநூறுரூவா மெயின்டைன் பண்ணுவாங்க, இல்லை ஒரு ஆயிரம் ரூபா வச்சிருப்பேன், இல்லை ஒரு முந்நூறுரூவா தான் மினிமம் ஜீரோ பேலன்ஸ் கூட போகும் அப்படின்வாங்க. நீங்க இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்வேன். அப்படி மெயின்டைன் பண்ணும்போது தான் அந்த நம்பர்ஸோட ஃப்ரீக்வன்சி அவங்களுக்கு லெவல் வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. சார் நீங்க சொன்ன மாதிரி நான் நம்பர்ஸ் வச்சேன், இப்போ பரவாயில்ல, பணம் வீண் விரயம் ஆகிறது இல்லை, மேற்கொண்டு எனக்கு சம்பாதிக்கிற பணம் என் அக்கௌண்ட்ல தங்குது, மேற்கொண்டு எனக்கு குடும்ப செலவுக்காக பணம் தேவைப்படுது, நீங்க சொன்ன நம்பர்லேயே நான் மெயின்டைன் பண்றதுனால எனக்கு அந்த பணம் அப்படியே தான் நிற்கிது, மேற்கொண்டு பணமும் வருது. ஒன்று பணம் வரத்துக்குண்டான சோர்ஸ் கோடு என்னவா இருக்கும்? வேலை இருக்கணும். வேலை மூலியமா பணம் வரணும். இல்லைன்னா கடன் வாங்கணும். கடன் வாங்கி பண வறட்சி காட்டுறதுக்கு வந்து அப்போ நம்பர் நம்ம வைக்கவே தேவையில்லை. முதல்ல சோ சோர்ஸ் ஆஃப் கோடு வந்து ஜாப் தான். ஜாப் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சுன்னா மந்த்லி ஆனால் இன்கம் வரப்போகுது. ஸோ அந்த இன்கம்மை நம்ம சேவ் பண்ற பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த நம்பர்ஸ் ஃப்ரீக்குவன்சியை ஃபாலோ பண்ண சொல்கிறோம். ஆனால் பாமர மக்களுக்கு வந்து டெய்லி நம்பர்ஸ் ரொட்டேஷன் பேஸில் வந்து அவங்களுக்கு இன்கம் ரொட்டேஷன் அப்படின்றது இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது வந்து தினசரி கடைகள் மூலியமா வந்து வருமானம் பண்ணக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய அக்கௌண்ட் பேங்க் பேலன்ஸை வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா நல்லாவே க்ரோத் லெவல் தெரியும்.
நீங்க சொல்றது நீங்க சொல்றது மினிமம் பேலன்ஸ் இந்த மாதிரி நம்பர்ல இருக்கணும்.
உதாரணத்துக்கு ஒரு நாளுக்கு சொல்லுங்க. ஆமா, மினிமம்ல இருந்து மேக்சிமம் வரைக்கும் இருக்கும். இதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இதுல லோன் நம்பர்னு எடுத்தீங்கன்னா நம்பர் த்ரீ தான். ஸோ நம்பர் த்ரீ வந்து த்ரீ ஹண்ட்ரட் இவங்க அவங்க இவங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணி பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்களுடைய அக்கௌண்ட் பேங்க் பேலன்ஸ் நம்ம இந்த number three, number twelve, number forty two, number fifty one இந்த பேஸ்ல நம்ம கொடுத்துட்டோம். இந்த சிக்ஸ்டி எயிட்டு, ஃபார்ட்டி ஒன்னு, சிக்ஸ்டி சிக்ஸ் இந்த பேஸ்ல நம்ம கொடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்க பேங்க் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்டோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு டெஸ்டிங் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நம்பர் த்ரீ இல்லை நம்பர் டுவெல் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வச்சு பார்க்கலாம், இல்லை ஒரு முந்நூறுரூவா வச்சு பார்க்கலாம் அப்படின்னு வச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து இப்போ நம்ம முந்நூறு ரூபாய் அப்படிங்கிறது என்ன ஒரு பெரிய அமௌண்ட்டா சின்ன அமௌண்ட்டுங்களா?
சின்ன அமௌண்ட் தான்.
அப்ப சின்ன அமௌண்ட்டோடைய ஃப்ரீக்வன்சி லெவல்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்ப அதே ஈக்குவலா இருக்கக்கூடிய அமௌண்ட் அந்த ஃப்ரீக்வன்சி லெவலில் தான் அந்த பணியை அந்த பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணி கொண்டு வரும். ஏன்னா சம்பத்து தாரை அப்படிங்கிறது இன்கம் குரோத் வர வைக்கக்கூடிய ஒரு விஷயம். சம்பத்துன்னா சகலமும் நமக்கு வரணும் அப்படின்றதுக்காக அந்த சம்பத்து தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மூணாம் நம்பர் அப்படின்றது முந்நூறு ரூபாய் வச்சாங்கன்னா அது முந்நூறு ரூபாய்க்கு தேவையான ஒர்த்து தான் கிடைக்கும். இப்போ ஒரு ரீசார்ஜ் பண்றீங்க, எவ்வளோ ரீசார்ஜ் பண்றீங்க?
முந்நூறு ரூபானா
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பண்றீங்க. அந்த ஒரு ரூபாய் எங்க போகுது? டேக்ஸ் போகுது. அப்ப அந்த ஒன்று இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணாக்கா முன்னூ முப்பது நாள் வந்து நீங்க வந்து கால் பேசலாம்னு வராங்க. அதுவும் முப்பது நாள் கிடையாது, இருபத்தெட்டு நாள்லயே முடிச்சுக்கிறாங்க. அந்த முப்பது நாள் இருபத்தெட்டு நாள் ஆனோன்னு ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிருதுங்க. திரும்ப ரீ ரீசார்ஜ் பண்ணணுமா? அதே மாதிரிதான் முந்நூறுரூவா மெயின்டைன் பண்ணா முந்நூறுரூவா தான் நமக்கு வரும். மூவாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணா மூவாயிரம் ரூபா வரும். முப்பதாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணா முப்பதாயிரம் ரூபா வரும். இதுதான் நம்பருடைய ஃப்ரீக்குவன்சி பேலன்சிங்.
சார்? இப்ப நீங்க இந்த சொல்ற இந்த காம்போல வந்து நம்ம நம்மளோட பாஸ்வேர்ட்ஸும் மெயின்டைன் பண்ணலாம்ல சார்?
பாஸ்வேர்டில் பார்த்தீங்கன்னா இதை வந்து சில பாஸ்வேர்டை நாங்கள் செலெக்ஷன் பண்ணுவோம்.
ஆ
இப்போ இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை வந்து நம்ம சம்பத்து தாரையும் சேமத்தாரையும் சாதகத்தாரையும் பிரிச்சிருக்கோம். அப்போ லக்ன பேஸ்ல இருந்து ரெண்டாவது பாவம், ஐந்தாவது பாவம், ஏழாவது பாவம், பத்தாவது பாவம், பதினோராம் பாவம் பிரிச்சிருக்கோம்.
ம்
இதுல ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவம் வரவே கூடாது. அப்ப இந்த நம்பரை நம்ம கனெக்ட் பண்ணும்போது டோட்டல் ஒரு நம்பர் வரும். ஓகேங்களா? டோட்டல் ஒரு நம்பர் வரணும். அந்த டோட்டல் நம்பரும் இவர் குருவுடைய நம்பரா வரணும். For example forty two plus fifty one is equal to என்ன நம்பர் வரும் பாருங்க.
ah
Six plus six is equal to டுவெல்லா வரும்.
twelve three
அப்போ டுவெல் அங்கே என்ன வந்துச்சுங்க? சம்பத்து தாரை நம்பரா வந்துருச்சுங்களா? அப்போ இந்த ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி ஒன் எங்க வைக்கலாம்?
பாஸ்வேர்டா வைக்கலாம்.
பாஸ்வேர்டா வைக்கலாம். அதை ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டா வைக்கலாம். அப்போ லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல அந்த ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி ஒன் அப்படின்னு டுவெல் வந்துருது. அப்போ லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிரும், லக்னத்துக்கு ஏழாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிரும். Forty two fifty one activate ஆயிரும். அப்போ இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி ஒன்னை வந்து பாஸ்வேர்டா மொபைல் நம்பர்ல டைப் பண்ணும்போது டுவெல் அப்படிங்கிற பேஸ்ல அவங்களுக்கு சம்பத்து தாரையும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், சாதகத்தாரையும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஓ, இன்கம் வந்துட்டே இருக்கும்.
ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு பணம் வந்து வந்துகிட்டே இருக்கும்.
சூப்பர் சார், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. I think பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு இது ரொம்பவே புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம வரப்போற பதிவுகள்ல நிறைய விஷயங்கள் இதை பத்தி பேசலாம் சார்.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றிங்க.